வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஏன் பாலில் பூண்டு சேர்த்து குடிக்க சொல்கிறார்கள் என்று தெரியுமா? உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த எத்தனையோ வழிகள் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளன. அதில் கால்சியம், புரோட்டீன் போன்ற சத்துக்கள் வளமாக நிறைந்த பால் மிகவும் இன்றியமையாத ஒன்று. அதேபோல் பூண்டும் மிகுந்த மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய ஒரு சிறப்பான உணவுப் பொருள். ஆனால் உணவில் சேர்க்கும் பூண்டை நம்மில் பெரும்பாலான மக்கள் தூக்கி எறிந்து விடுவோம். இதற்கு அதன் சுவைதான் காரணம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பூண்டை பாலுடன் சேர்த்து குடிக்கலாம். இதனால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். என்ன ஆச்சரியமாக உள்ளதா? வேண்டுமெனில் தொடர்ந்து நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். சளி மற்றும் காய்ச்சல். உங்களுக்கு திடீரென்று தீவிரமான சளி மற்றும் காய்ச்சல் வந்தால் அப்போது பூண்டு சேர்த்த பாலை குடியுங்கள். இதனால் பூண்டில் உள்ள கலவைகள் சளி மற்றும் காய்ச்சலில் இருந்து உடனடியாக விடுதலையை கொடுக்கும். முகப்பரு. நீங்கள் முகப்பருவால் அதிகம் கஷ்டப்படுபவராயின் பூண்டு கலந்த பாலை முகத்தில் தடவுவதோடு அவற்றை குடித்து வந்தால் பருக்கள் வருவதை முழுமையாக தடுக்கலாம். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் பூண்டு பாலை குடித்து வந்தால் தாய்ப்பாலின் சுரப்பு அதிகரிக்கும். அதிலும் பிரசவம் முடிந்த பின் பூண்டு பாலை குடித்து வந்தால் குழந்தைகளுக்கு தினமும் போதிய அளவு தாய்ப்பால் கிடைக்கும். நுரையீரல் அலர்ஜி. பூண்டு பால் நுரையீரல் அலர்ஜி உள்ளவர்களுக்கு சிறந்த ஒரு நிவாரணி. மேலும் இந்த பால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கலாம். இந்த பால் மிகவும் சுவையானதாகவும் இருக்கும். நல்ல செரிமானம்.
tamiltv.com.
செரிமானம் சீராக நடைபெற வேண்டுமானால் பூண்டு பால் குடிப்பது நல்லது. ஏனெனில் பூண்டு உணவை செரிக்கும், செரிமான திரவத்தை தூண்டி உணவுகள் எளிதில் செரிமானமாக உதவும். வயிற்று புழுக்கள். பூண்டு கலந்த பாலை குடிப்பதன் மூலம் வயிற்றில் வளரும் புழுக்களை அழிக்கலாம். அதற்கு இந்த பாலை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இடுப்பு மற்றும் பின்புற கால்வலி. பூண்டு பாலில் உள்ள வலி நிவாரணி இடுப்பு மற்றும் பின்புற கால்வலியினால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு நல்லது. எனவே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் பூண்டு பாலை குடித்து நன்மை பெறுங்கள். தேவையான பொருட்கள்: பால் 2 கப், பூண்டு 2 பற்கள், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 2 சிட்டிகை, பனங்கற்கண்டு 1 டீஸ்பூன். முதலில் ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி அதில் பூண்டை தட்டி போட்டு நன்கு பூண்டை வேக வைக்க வேண்டும். பூண்டு நன்கு வெந்ததும் அதில் பனங்கற்கண்டு சேர்க்க வேண்டும். பின் அதில் மிளகுத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து சிறிது நேரம் பச்சை வாசனை போக நன்கு கொதிக்க விட்டு இறக்கி கரண்டியால் பூண்டை நன்கு மசித்தால் பூண்டு பால் ரெடி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.